வணக்கம். ஒரு தடவை அர்ஜுனன் வந்து தீர்த்த யாத்திரை வராரு. வரும்போது ராமேஸ்வரம் பக்கம் வராரு. அங்க இலங்கைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில ஒரு ராமர் பாலம் இருக்குல்ல, அந்த பாலத்து பக்கத்துல வந்து நிற்கும் போது ஒரு குரங்கு வந்து அங்க உட்காந்து விளையாடிட்டு இருந்திருக்கு. அப்ப இதை அர்ஜுனன் பார்த்துட்டு சிரிக்கிறாரு. குரங்கு ஏன் சிரிக்கிறேன்னு கேக்குது. அப்ப அர்ஜுனன் சொன்னாரா, உங்களோட தலைவன் ராமன் வந்து மிகப்பெரிய வில் வீரர். அவர் நினைச்சிருந்தா அம்புகளாலேயே ஒரு பாலத்தை அமைச்சிருக்கலாமே, உங்களை வச்சு இப்படி கல்லெல்லாம் கொண்டு வந்து போட்டு இப்படி ஒரு பாலம் கட்டினாரே, அதை நினைச்சு சிரிச்சேன் அப்படின்னு உடனே குரங்குக்கு கோவம் வந்துருச்சு. அப்ப அது சொல்லியிருக்குது, இல்ல அம்புகளால பாலம் அமைச்சா நான் நின்னாவே தாங்காது, உடைஞ்சிரும் அப்படின்னு கொஞ்சம் கர்வமா சொல்லியிருக்குது. அப்ப அர்ஜுனன் சொல்லியிருக்கான், இல்லையே என்னால அப்படி ஒரு பாலத்தை அமைக்க முடியும் அப்படின்னு. அப்போ குரங்கு சொல்லிச்சான், எங்க நீ அப்படி பாலம் அமைச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஸ்வரூப தரிசனம் கொடுத்திருக்கு அது ஹனுமன். அப்பவும் அர்ஜுனன் வந்து பின்வாங்கல, இல்ல என்னால் அப்படி ஒரு பாலத்தை அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி பாலம் அமைக்கிறேன், அந்த பாலத்துல நீ நடக்கும்போது உடைஞ்சு போனா அந்த பாலத்தையே குவிச்சு தீ மூட்டி அந்த தீயில விழுந்து நான் செத்து போறேன், இதுதான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு போட்டி ஆரம்பமாகுது. இவனும் அதே மாதிரி அர்ஜுனன் வில்ல வச்சு அம்புகளை வச்சு ஒரு பாலம் அமைக்கிறான். அமைச்ச உடனே இந்த ஹனுமன் வந்து மேல இருந்து ஒரு குதி குதிக்கிறாரு. பாலம் சுக்கல் நூறா உடைஞ்சு போயிருது. ஹனுமனுக்கு மன்னிக்கவும் அர்ஜுனனுக்கு வந்து ஐயோ தோத்து போயிட்டமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. சொன்ன மாதிரியே அந்த பாலத்தெல்லாம் ஒண்ணு சேர்த்து தீ மூட்டி குதிக்க போறாரு. மூணு தடவை வலம் வராரு. அந்த நேரம் பார்த்து கிருஷ்ணர் வந்துடுறாரு. வந்துட்டு என்ன அப்படின்ன உடனே இங்க நடந்த விஷயத்த ஹனுமன் சொல்றாரு. சொன்ன உடனே அவர் சொல்றாரு, இல்ல உங்க ரெண்டு பேருக்குள்ளேயே நீங்க போட்டி வச்சு பேசிக்கிட்டீங்க, அதை எப்படி நாங்க ஏத்துக்க முடியும், மூணாவதா ஒரு பெரியவர் ஒருத்தவங்க இருக்கணும் இல்லையா, இப்ப நீங்க நடத்துங்க அப்படின்ன உடனே திரும்ப போட்டி நடத்துறாங்க. இப்ப அதே மாதிரி அர்ஜுனன் வந்து பாலம் அமைக்கிறாரு. அதுல ஹனுமன் வந்து குதிக்கிறாரு. இப்ப பாலம் உடையல, அப்படியே நிக்குது. திரும்பி பார்த்தா கிருஷ்ணரோட தோள்லையும் முதுகுலையும் காயம், ரத்தம் வடியுது. அப்ப கிருஷ்ணர் சொன்னாராம், உன்னோட அம்புகளால இந்த பாலம் நிக்கல, இந்த பாலத்தை முட்டு கொடுத்து நான் தாங்கினேன் அப்படின்னு சொல்லி. இப்போ ஹனுமனுக்கு முகம் தொங்கி போச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே தங்களாலதான் இது முடியும் அப்படிங்கிற ஒரு தல கணத்திலையும் கர்வத்திலையும் இருந்தாங்க. ரெண்டு பேராலையும் அது இல்லை அப்படிங்கறத அப்பதான் புரிஞ்சுக்கிட்டாங்களாம். நமக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் தலகணமும் கர்வமும் வரக்கூடாதுங்க. இனம், மதம், மொழி, நாடு கடந்து மனிதநேயம் வளர்ப்போம். நன்றி.